அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். லாஸ்ட் ஒரு டூ டேஸ் தான் நானும் ஷாம்குட்டி அம்மா வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ வந்து லாஸ்ட்டாக தான் வந்து நான் எல்லா வேலையும் கடகடன்னு பண்ணேன். அது அம்மாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. பூஜை சாமான்லாம் வாஷ் பண்ணி போட்டு வச்சு கொடுத்தாங்க. நான் அம்மா வீட்டில் இருக்கும்போதே அம்மா மார்க்கெட் போயிருந்தாங்க. ஸோ இந்த வருஷத்துக்கான புது விளக்கு வந்து கொஞ்சம் அம்மாவே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு தேவையான புது விளக்கு வந்து கொஞ்சம் தான் நான் வாங்கினேனே. அம்மாவும் கூட வந்திருந்தாங்க. ஸோ வீட்டில் எல்லா வேலையும் கொஞ்சம் அவங்களும் ஷேர் பண்ணி தான் செஞ்சாங்களே. பூஜை சாமான்லாம் வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு வச்சு கொடுத்தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசையும் தக்காளி தொக்கும் தான் வந்து நான் செஞ்சேனே. நான் எப்பயுமே தக்காளி தொக்கு தான் என்ன என்னுடைய ஃபேவரட் கூட நான் சொல்லுவேனே. மாமாவும் விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ அதனால் சைட் டிஷ்க்கு வந்து நான் அடிக்கடி தக்காளி தொக்கு தான் செய்வேனே. அம்மா எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு பயங்கர மழை எங்கள் ஏரியாலாம் எல்லா ஊர்லேயுமே டிட்வா புயல் வந்ததுனால எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அம்மா ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஆஃப்டர்நூன் லஞ்ச்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி அம்மா வந்து பழைய விளக்குலாம் வாஷ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா காயட்டோன்ட்டு ஈவினிங் போல் தான் வந்து எண்ணெய் ஊற்றி மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு வச்சு திரி போட்டு அப்படியே வந்து கற்பூரம் கொஞ்சம் நுணுக்கி வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு வந்து தீபம் பிடிக்குன்றதுனால கற்பூரம் வைப்பாங்க. ஸோ நானும் அது பண்ணேன். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அண்ணாமலையார் கோவில் வந்து கரெக்டாக ஆறு மணிக்கு மேலே வந்து தீபம் ஏற்றினாங்க. அந்த மகா தீபத்தை பார்த்துட்டு தான் நான் வீட்லேயும் தீபம் ஏற்றினேன். நெக்ஸ்ட் விழாக்கில் தீபம் ஏற்றுறதை ஷேர் பண்ணுறேன்.